Hi friends, welcome to our channel. நேற்று நம்ம சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம், பணம் மோசடி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இஷ்யூ இப்போ சீரியஸாக எடுத்துகிட்டு நியூஸ் சேனலில் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நியூஸ் 7 சேனலில் இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் போயிட்டுருக்கு, இதை பற்றின நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதை பாருங்கள் நீங்கள்.
இருக்காரு, போன நாட்டில் இருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே கேட்குறோம், ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க. நாங்கள் சின்ன சின்னதாக வேலை வந்து சிறு சிறு சேர்த்து வச்ச காசு வந்து இப்போ வந்து ரோட்டில் நிற்கிற மாதிரி நாங்கள் இருக்கேன்.
இதேபோன்று செல்லூர் அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்த முத்துமாரியும் அவருடைய கணவர் மாரியப்பனும் சேர்ந்து அந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்டோரிடம் 50 லட்சம் ரூபாய் அளவுக்கு பணம் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. தீபாவளி நெருங்கி வரும் நேரத்தில் தொழிலில் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அவரிடம் பணம் கட்டியவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பணம் செலுத்திய பொதுமக்கள் தங்களது பணத்தை மீட்டுத் தரக்கோரி மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர்.
சீட்டு நம்பிக்கை போட்டோம், நம்பிக்கை போட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க. வாரம் 1000 ரூபா கட்டி இன்னைக்கு நாங்கள் ஏமாந்து நான் எங்கள் வீட்டுக்காரங்க எங்கள் கண்ணு தெரியாதோட நாங்கள் பட்டி வியாபாரம் பண்ணி நாங்கள் இந்த காசு போட்டு கஷ்டப்பட்டு போட்ட காசு சார். இது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வட்டம் போட்டு நாங்கள் ஏமாந்துட்டு இந்த வட்டம் தீபாவளி பண்ணு எல்லாருக்கும் நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்றோம். அவருக்கு உயிருக்கு உத்தரவாதம் வேணும்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. எந்த உயிருக்கு எந்த இதை வச்சு நாங்கள் உத்தரவாதம் கேட்குறாங்க?
சிறுக சிறுக சேர்த்து செலுத்தி வந்த பணத்தை மொத்தமாக சுருட்டிக் கொண்டு தலைமறைவான மோசடி நபர்களை பிடித்து தங்களது பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கை. இத்தகைய மோசடி நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மதுரையில் ஒரே நாளில் அடுத்தடுத்து தீபாவளி சிறு சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் சிலர் பொதுமக்களின் பல லட்சம் ரூபாயை மோசடி செய்து தலைமறைவான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மருதுபாண்டி, நியூஸ் 7 தமிழ்.
நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த விஷயத்தை பற்றின முழுமையான தகவலை கொடுத்துருக்கோம். சேனலில் கீழே கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்காக அந்த லிங்க்கை நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சீரியஸாக எடுத்துகிட்டு பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக முதல் முறையாக இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே உபயோகமாக இருக்கும். So please share.